Hi friends, welcome to Satvish World. இன்றைக்கி நம்ம ஒரு மலையை தாங்க ஏற போகிறோம். அந்த சிவபெருமான் இருக்கிற மலையை தான் ஏற போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து காரில் தான் கிளம்புனோம். திருவள்ளூர்லேருந்து காஞ்சிபுரம் வழியாக தென்னாங்கூர்லேருந்து 5 கிலோமீட்டர் மட்டுமே இருக்கிற தவளகிரீஸ்வரர் திருக்கோவிலை தான் நம்ம போய் ரீச் ஆக போகிறோம். போகிற வழியெல்லாம் பச்சை பசேர்னு இருந்தது. நாங்கள் தென்னாங்கூர் வழியாக தான் போனோம். தென்னாங்கூர் பாண்டுரங்கர் டெம்பிள். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக வரும். அதையும் தவறாமல் பாருங்கள். அதில் இன்னும் நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போது வாங்க நம்ம மலை பயணத்தை பார்க்கலாம். இந்த வழியாக தாங்க போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலை தெரியுதா? அந்த மலை உச்சியில் தான் சிவபெருமான் இருக்கார். அவரை பார்க்க தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து மரங்கள் நிறைந்த ஒரு ஏரியாவாக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே ரொம்ப பசுமையாக இருக்குது. அந்த மலையில் இருக்கிற சிவபெருமானை பார்க்க எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நீங்களும் வாங்க, இயற்கையோடு சேர்ந்து அந்த சிவபெருமானையும் ரசிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செங்கோட்டையம்மன் ஜீவசமாதி தான். இவங்கள நம்ம தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம மலையை ஏற போகிறோம். வாங்க தரிசனம் பண்ணிட்டு மலையை நல்லபடியாக ஏற தொடங்கலாம்.
Hi friends, welcome to Satvish World. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தவளகிரீஸ்வரர் மலைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த மேலே உச்சியில் தெரியுதா? அது அங்கே தான் சிவன் இருக்கார், ஈசன் அங்கே தான் இருக்கார். அவரை தான் இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
இந்த கோவிலை ரீச் ஆகிறதுக்கு 2 வழி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வழி மூலமாக தான் நாங்கள் போகிறோம். சுமார் 750 படிக்கட்டு நிறைஞ்சிருக்கு இந்த பயணம். வாங்க பார்க்கலாம். இப்படி தான் இருந்துச்சு ஸ்டெப்ஸு ஃபுல்லாக. இப்படி தான் போகிற வழியெல்லாம் இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம். இந்த மலையேற்றம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சுமார் ஒரு 20 நிமிஷம் நடந்துட்டு போயிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸாக தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் அங்கே முக்கியமான பாதையே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பாறைகள் நிறைஞ்ச பாதை தான். தவளகிரீஸ்வரர் இந்த திருக்கோயில் போகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ரிஸ்கியான பாதையாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் நிஜமாவே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக நான் ஃபீல் பண்ணேன். எல்லாம் அந்த சிவபெருமானால் மட்டும்தான். இந்த பையன் பாருங்கள், நிறைய சின்ன பசங்கள்லாம் இருந்தாங்க இந்த பாதையில். ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போனாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி பாதை தான் ஃபுல்லாகவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கரடு முரடான பாதை தான் இருக்குது. அது வழியாக தான் போய் ஆகணும். இதுதான் நான் சொன்ன பாதை. இது வழியாக தான் நீங்கள் போய் ஆகணும் சிவபெருமானை பார்க்கணுன்னா. அந்த உச்சியில் தான் சிவபெருமான் இருக்கார். ஃபுல்லாக பச்சை பசேர்னு இருக்குது. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. எந்த நேரத்தில் மழை பெய்யும்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். இது வழியாக தான் நாங்கள் ஏறி வந்தோம். இப்போது நாங்கள் இந்த மலையை தான் ஏற போகிறோம். இந்த பாதை வழியாக தான் ஏற போகிறோம். இந்த உச்சியில் தான் சிவபெருமான் இருக்கார். வாங்க பார்க்கலாம். எனக்கு மலை பயணம் கொஞ்சம் புதுசுன்றதுனால எனக்கு இந்த மலை ஏற ஒரு குச்சியோட உதவினால தான் ஏற முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்துச்சு நான் அந்த மலையை ஏறும் போது. நம்ம மனசில் ஏதாவது நினச்சிட்டு ஏறணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கிவ் அப் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலு. கண்டிப்பாக நம்ம ஒரு சக்தியை நோக்கி தான் நம்ம நடந்துகிட்ருக்கோம். அந்த சக்தி வந்து நம்ம முழுமையாக நம்பினா மட்டுமே நம்மளை காப்பாற்றும். நான் அப்படி தான் நம்பினேன். அந்த சிவபெருமானை தான் நம்பினேன். அவர் என்னை கைவிடலை.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாங்கள் எந்த மாதிரி கிளைமேட்டில் ஏறணும், எந்த மாதிரி கிளைமேட்டில் இறங்கணுன்றது. நாங்கள் இப்போ ஏறும் போது சுமார் 3 மணி. நாங்கள் 2 பாட்டில் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் ஏறணும். ஒரே ஸ்ட்ரெச்சாக என்னால் ஏறுறது கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. இந்த பாதையில் தான் நம்ம இப்போ ஏற போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், சொன்னால் நம்ப மாட்டீங்க, கீழே வந்து 35 டிகிரி வெயில் இருந்தது நாங்கள் இந்த தவளகிரி மலை ஏறும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா தூறல் போடுது, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. சுத்தி இங்க பாருங்க
இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஏறி வந்தோம். இப்படி தான் இருக்குது. நம்ம இதில் தான் இப்போ ஏறி போக போகிறோம் அந்த சிவனை பார்க்கறதுக்கு. சரியான காற்று, நல்லா தூறல் பெய்யுது. அந்த சிவபெருமானை பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் ட்ரெக்குக்கு அப்புறம் நாங்கள் கோவிலுக்கு ரீச் ஆயாச்சு.
நம்ம பிள்ளையாரை தரிசிச்சுட்டு தான் சிவபெருமானை தரிசிக்க போகிறோம். வாங்க நம்ம பிள்ளையாரை ஃபஸ்ட்டு தரிசிச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. அப்படியே பளிங்கு சிலை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தார். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அவரை தரிசிச்சிட்டதுக்கப்புறம் நாங்கள் அவரை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம். இதுதான் நாங்கள் சுற்றி வந்த பாதை. எப்படி இருக்குது பாருங்கள். கிரில்லெல்லாம் போட்டிருக்காங்க, கொஞ்சம் சேஃபாக தான் இருந்துச்சு. ஆனால் மேலேருந்து நாங்கள் பார்த்த வியூ வந்து ரொம்ப வேறு லெவலில் இருந்ததுங்க. அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இங்கே பாருங்க, நம்ம இவ்வளோ நேரம் ஏறி வந்த களைப்பே தெரியாத அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வாங்க போய் சிவபெருமானை பார்த்துட்டு நம்மளோட நன்றியை தெரிவிச்சிடலாம். முதல்ல இங்கே தாங்க இருக்காரு, வாங்க போய் பார்க்கலாம். 1500 அடி உயரத்தில் இருக்கிற இவரை தான் நம்ம தரிசிக்க இவ்வளோ நேரம் நம்ம பயணம் பண்ணோம். இந்த குருக்கள் வந்து பிரதோஷம், அமாவாசை அந்த மாதிரி விசேஷ தினங்களில் இங்கே வந்து பூஜை பண்ணுவாருன்னு சொன்னார். மற்றபடி சனி ஞாயிறு கிழமையிலையும் இங்கே வந்து பூஜை பண்ணதா சொன்னார். இங்கே இன்னும் வேற என்னென்ன சந்நிதி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நாங்கள் மேலேருந்து எடுத்த வியூ. அங்கே சிவபெருமான் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க, வர்ணிக்க வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி ஒரு இருந்துச்சு. சண்டிகேஸ்வரர் சந்நிதி. எல்லாருக்குமே விபூதி அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ஸ்டெப்ஸை இறங்கி நம்ம போய் போய் பார்க்க போகிறது முருகப்பெருமானை. அதுவும் இல்லாமல் அங்கே சிவபெருமானும் இருக்கார். வாங்க போய் பார்க்கலாம். அங்கே இயற்கையாகவே அமைந்த ஒரு சின்ன குளம் ஒன்று இருந்தது. அபிஷேக தீர்த்தம் அங்கே கலெக்ட் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. சிவபெருமான் ரொம்ப அழகாக இருந்தார், முருகப்பெருமானும் அழகாக இருந்தார். பாருங்க, 3 முகங்கள் கொண்ட முருகப்பெருமானை நல்லா தரிசித்ததுக்கப்புறம் நம்ம நாகர் சந்நிதியும் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அண்ணாமலையார். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. அந்த வியூவை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இவ்வளோ நேரம் நம்ம ஏறி வந்த களைப்பே இல்லாமல் அந்த இயற்கையே நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி சரியான காற்று. எவ்வளோ மேகமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த நேரத்தில் மழை பெய்யும்னு தெரியல, அவ்வளோ இருட்டிட்டு வருது. பயங்கர காற்று, லைட்டாக தூறலும் போட ஆரம்பிச்சிருச்சு.
வாங்க நம்ம போயிட்டு இன்னும் என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். இங்கே வந்து சிவபெருமான் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் கொஞ்ச நேரம் அவர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இவ்வளோ நேரம் எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்ததுக்காக நன்றியும் சொன்னோம். அழகாக இருந்தாருங்க. இந்த ஒரு குளமும் இருந்துச்சு. இதுதான் ஃபுல் வியூ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டெப்த்தாக இருக்குது. ஆனால் சேஃபாக இருக்குது. எல்லாம் கிரில்லெல்லாம் போட்டதுனால சேஃபாக ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மலையை ஒரு வாட்டியாவது ஏறி அந்த சிவபெருமானை தரிசிருங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஏறுற பாதை கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நம்ம மேலே போய் ரீச் ஆகிட்டு அவரை பார்க்கும்போது அந்த சுகமே வேறு தான். அவரை நினச்சி நம்ம ஏறுறோம் அப்படின்னாலே அவர் பத்திரமா நம்மளை பார்த்துப்பாரு. மேலே பறவைகள்லாம் பறந்துட்டு இருந்தது. அது பார்க்கவே அழகாக இருந்தது. அப்போது பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, மழை பெய்யும் போது இந்த பறவைகள்லாம் பறக்கும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வியூவை அடிச்சிக்கவே முடியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் ஏறி வந்த களைப்பே தெரியலைங்க உண்மையாக சொல்லணும்னா. இந்த பாதையில் தான் நாங்கள் திருப்பி இறங்க போகிறோம். உட்காந்து உட்காந்து இறங்குற மாதிரி தான் இருந்துச்சு. மலை பயணம் தொடர்ந்து போகிறவங்களுக்கு இந்த பாதை ரொம்பவே ஈஸி. சின்ன மலை தான். எனக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கடினமாக நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அதை வந்து அவரை பார்க்குற வரைக்கும் தான் எனக்கு அந்த கடினமே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது இந்த பாதையில் போகிறதுக்கு. இறங்கும் போது கொஞ்சம் சேஃபாக காலை வைக்கணும். நாங்கள் இறங்குற டைமில் மழையும் வந்ததுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் கொஞ்சம் நல்லா அழுத்தமாக காலை வச்சு இறங்குங்க. நாங்கள் பிரதோஷத்துக்கு அடுத்த நாள் தான் போயிருந்தோம். சனி பிரதோஷத்துக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் இந்த மலை ஏற்றம் போயிருந்தோம். அப்போது பிரதோஷத்துக்கு நிறைய பேர் வந்ததாக அந்த குருக்கள் சொன்னார். கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த வியூவை ரசிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கேயே உட்காந்துட்டோம். உட்கார்ந்த போது தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு இதை பார்த்தோம். இவங்கெல்லாம் மேலே தான் ஏறி வந்திருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது.
இயற்கை தந்த வரப்பிரசாதம்ன்றது உண்மைதாங்க. அந்த இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும். கையில் கிடச்ச குப்பையெல்லாம் வந்து போட்டுட்டு அந்த இயற்கையை அழிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நம்ம எடுத்துகிட்டு போகிற குப்பைகளை நம்ம முடிஞ்ச வரைக்கும் கீழே போனதுக்கப்புறம் அதை சரியான முறையில் நம்ம போட்டோன்னா அந்த இயற்கை அழகாகவே எப்போவுமே இருக்கும். நம்ம ஏறின பாதையிலேயே தான் இப்போ இறங்க போகிறோம். இறங்கும் போது இன்னும் கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. இப்போது நமக்கு பின்னாடி வந்தவங்க இந்த பாதையில் இறங்குறாங்க. மழையும் பெய்யுது. உங்களுக்கு வீடியோவில் அந்தளவுக்கு தெரியல மழை பெய்யறது. ஆனால் மழையும் பெய்யுது, நல்லா மழை பெய்யுது, சரியான காற்றும் அடிக்குது. இப்படி தாங்க இறங்கணும். ஒரு ஸ்டெப்பு நம்ம உட்காந்து உட்காந்து இறங்குற மாதிரி தான் இருந்துச்சு இந்த பாதை. கொஞ்சம் காலை மட்டும் நல்லா அழுத்தி வச்சு இறங்கணும். பிடிக்க எந்த க்ரிப்பும் இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இறங்கணும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்காக ரொம்ப நன்றிகள். நாங்கள் இந்த பயணத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நன்றி, வணக்கம்.